அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்பொழுது உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். இருவர் இரு நிகழ்வுகள் என்று மிகச் சுருக்கமாய் பதிவாகியுள்ள அழுத்தமான ஒரு வரலாறு இது. நிகழ்வுகள் தான் சுருக்கமே தவிர நமக்கு தேவையான படிப்பினைகள் ஏராளம். படித்து பயன்பெற ஒரு வாய்ப்பு. மதீனாவிற்கு இஸ்லாம் பற்றிய செய்தி பரவி முதல் அகபா உடன்படிக்கையை தொடர்ந்து முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு வந்து சேர்ந்தார் அல்லவா? அவர் அங்கு இஸ்லாமிய பிரச்சாரம் புரிந்து முஸ்லிம்களுக்கு குர்ஆன் கற்றுக் கொடுக்க துவங்கிய ஆரம்ப தருணங்களிலேயே இஸ்லாத்தினுள் நுழைந்த தம்பதியர் உம்மு தஹ்தாவும் அவர் கணவர் சாபித் இப்னு தஹ்தாவும். கணவன் மனைவி இருவரும் தங்களின் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு குடும்ப சமேதராய் இஸ்லாத்தை ஏற்றனர். அதன் பிறகு இரண்டாம் அகபா உடன்படிக்கை, மக்காவில் இதர கொடுமைகளெல்லாம் நிகழ்வுற்று இறுதியில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா புலம்பெயர்ந்தார்கள். அங்கு மளமளவென்று புத்துணர்ச்சியுடன் இஸ்லாம் விரிவடைய மதீனத்து தோழர்களான அன்சார்களிடம் போட்டி ஒன்று துவங்கியது. மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நம் சகோதரர்கள் நம்மை விட இஸ்லாத்தை அதிகம் அறிந்துள்ளார்கள். அப்பொழுதே நல்லறம் புரிய வாய்ப்பு அமைந்து நன்மைகளில் நம்மை விட வெகு அதிகம் முந்தியிருக்கிறார்கள். எப்படியும் அவர்களை எட்டி பிடித்து விட வேண்டும், முடிந்தால் இன்னும் கொஞ்சம் தம் பிடித்து அவர்களை விஞ்சிவிட வேண்டும் என்ற போட்டி. எனவே இஸ்லாத்தை கற்க கட்டுக்கடங்காத ஆர்வத்துடன் அவர்கள் நபி அவர்களை அண்மினார்கள். கற்பது என்றதும் குரானை ஓதுவது, மனனம் செய்வது, நபிமொழிகளை ஒப்பிப்பது என்ற வகுப்பறை அடிப்படையில் அவர்களது பாடத்திட்டம் அமைந்துவிடவில்லை. வாழ்ந்தார்கள். குரானையும் நபிமொழியையும் ஒவ்வொரு எழுத்தாக எடுத்து சிந்தையிலும் செயலிலும் விதைத்து கொண்டு வாழ்ந்தார்கள். இந்த தம்பதியர் வாழ்வும் அதற்கு வலுவான ஒரு சான்றாய் வரலாற்றில் பதிந்து போனது. குரானின் 57வது சூரா அல் ஹதீத், அதில் 11வது வசனம், அல்லாஹுவுக்கு அழகான கடன் கொடுப்பவர் யார்? அவருக்கு அவன் அதை இரட்டிப்பாக்குகின்றான், மேலும் அவருக்கு கண்ணியமான நற்கூலியும் உண்டு. இதை வாசித்த உம்மு தஹ்தாவின் கணவர் சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கேள்வியொன்று எழுந்தது. நபி அவர்களிடம் சென்று விளக்கம் கேட்டார். அல்லாஹுவின் தூதரே, இறைவனுக்கோ யாருடைய தேவையும் இல்லை, பின் அவன் ஏன் கடன் கேட்கிறான்? அதற்கு பகரமாய் உம்மை சொர்க்கத்தில் அனுமதிக்க என்று பதிலளித்தார்கள் நபி அவர்கள். கண்ணியமான நற்கூலி சொர்க்கம். நான் அல்லாஹுவுக்கு கடனளித்தால் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் சொர்க்கம் என்று அவன் உத்தரவாதம் அளிக்கிறானா என்று ஆச்சரியமுடன் மீண்டும் கேட்டார் சாபித்.
ஆம் அபூ தஹ்தா என்றார்கள் நபி அவர்கள். உடனே சாபித், அல்லாஹுவின் தூதரே, தங்களது கையை நீட்டுங்கள் என்றார். நபி அவர்கள் கையை நீட்ட அதன் மேல் தான் கையை வைத்து, என்னிடம் 2 பழத்தோட்டங்கள் உள்ளன, அவற்றை தவிர வேறு ஏதும் சொத்து இல்லை, அனைத்தையும் அல்லாஹுவுக்கு அளிக்கிறேன் என்று உணர்ச்சி பொங்க கூறினார். அவற்றுள் ஒன்றை அல்லாஹுவுக்கு அளித்துவிட்டு மற்றொன்றை உன் குடும்பத்தினருக்காக வைத்துக்கொள் என்று அறிவுறுத்தினார்கள் நபி அவர்கள். தாங்களே சாட்சி, இரண்டில் சிறப்பான ஒரு தோட்டத்தை அல்லாஹுவுக்காக அளிக்கிறேன். அதில் 600 பேரிச்ச மரங்கள் உள்ளன. சொர்க்கத்தில் உள்ள ஏராளமான பேரிச்ச மரங்கள் தமது குலைகளை அபூ தஹ்தாவுக்காக தாழ்த்திவிட்டன. அவற்றில் முத்தும் ரத்தினமும் முழுமையாக நிறைந்துள்ளன என்று நல்லறிவிப்பு செய்தார்கள் நபி அவர்கள். 600 மரங்கள் நிறைந்துள்ள தோப்பை அப்படியே எடுத்து தானமளிப்பது லேசான காரியமல்ல. தென்னையோ வாழையோ 600 மரங்கள் உள்ள தோப்பை அல்லாஹுவுக்காக தானமளிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நவீனப்படுத்தி சொல்வதென்றால் 1000 கார்கள் இருந்தால் அவற்றுள் 600 கார்களை தானமளிப்பதை எண்ணி பாருங்கள். இந்த செயலின் உயர் மதிப்பு புரியும். விஷயம் அது மட்டுமன்று, அவர் தானமளித்த அந்த குறிப்பிட்ட தோப்பில்தான் அவர் மனைவி உம்மு தஹ்தாவும் பிள்ளைகளும் வசித்து வந்தனர். நேரே தோப்பிற்கு வந்தார் அபூ தஹ்தா. உம்மு தஹ்தா என்று அழைத்தார். இதோ வந்தேன், தோப்பை விட்டு வந்துவிடு, இதை உயர்ந்தவனும் கண்ணியத்திற்கு உரியவனுமான அல்லாஹுவுக்காக தானமளித்து விட்டேன். நம் சொத்தில் பாதியை தானமளித்து விட்டேன். இந்த தோப்பும் வசிப்பிடமும் இனி நமதில்லை என்றால் ஒரு மனைவியின் பதில் எப்படி இருக்கும்? பிள்ளைகளின் நலன், எதிர்காலம் என்று எத்தனை கவலை, சிந்தனை புத்தியை ஆக்கிரமிக்கும். ஆனால் உம்மு தஹ்தா, லாபகரமான வணிகம் புரிந்துவிட்டு வந்திருக்கின்றீர் அபூ தஹ்தா என்று வெகு எளிதாய் சொல்லிவிட்டார். அப்பொழுது அவர்களின் பிள்ளைகள் அத்தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தனர். விடுவிடுவென்று சென்று பிள்ளைகளை அழைத்தார். அவர்களது ஆடை பைகளிலும் கைகளிலும் பொறுக்கி வைத்திருந்த பேரீச்சங்கனிகள் இருந்தன. அனைத்தையும் வாங்கி தோட்டத்திலேயே கொட்டினார் உம்மு தஹ்தா. இனி இவை நமதல்ல செல்லங்களே, வாருங்கள் போவோம். விளக்கம், வியாக்கியானம், சர்ச்சை, மாற்று கருத்து எதுவுமே இல்லை. தீர்ந்தது விஷயம். அடுத்தது உஹது போர். முஸ்லிம்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருந்த கடுமையான நேரம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று வதந்தி பரவி எல்லாம் முடிந்தது என்று முஸ்லிம்களுள் பலர் வெலவெலத்து போயிருந்தார்கள். சாபித் இப்னு தம் மக்களை வேகமாய் நெருங்கினார். அன்சாரி தோழர்களே, அல்லாஹுவின் தூதர் அப்படியே கொல்லப்பட்டிருந்தால்தான் என்ன? அல்லாஹ் என்றென்றும் நிலைத்திருப்பவன், அவனுக்கு மரணம் இல்லை. உங்களது மார்க்கத்திற்காக போரிடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவான், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். மிக தெளிவான அந்த சிறு உரை, வீராவேசமான அந்த பேச்சு அக்குழுவிற்கு பெரும் தெம்பையும் உணர்ச்சி பெருக்கையும் ஏற்படுத்தியது. பொங்கி எழுந்து எதிரிகளின் படைப்பிரிவை தாக்க ஆரம்பித்தார்கள். மூர்க்கமாய் நடைபெற்றது போர். இறுதியில் சாபித் இப்னு தஹ்தா உயிர் தியாகியானார். இந்த செய்தி உம்மு தஹ்தாவை அடைந்தது. கணவனை இழப்பது ஒரு மனைவிக்கு எத்தகைய பேரிழப்பு! ஆனால் அழுகை இல்லை, ஒப்பாரி இல்லை. தன் கணவரின் தியாகத்திற்கு உரிய பரிசு என்னவாக இருக்கும் என்பதில் அவருக்கு எந்த கலக்கமும் இல்லை. எனவே அவரது ஆர்வமும் அக்கறையும் விசாரிப்பும் அனைத்தும் முற்றிலும் வேறாயிருந்தன. அவர் கேட்ட கேள்வி, அல்லாஹுவின் தூதர் எப்படி இருக்கிறார்கள்? அவருக்கு ஏதும் பாதிப்பு இல்லையே? இறுதியில் அல்லாஹுவின் தூதரை கண்டதும், தாங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள் அல்லவா, அது போதும் எனக்கு, இதர துக்கம் துச்சம் என்றார் உம்மு தஹ்தா. பொருளினும் உயிரினும் மேலானவர் நபி அவர்கள் என்பது சொல்வதும் எழுதுவதும் எளிது, வாழ்ந்து காட்டுவது வாழ்ந்து காட்டி மறைந்தார் உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹா.